பேரறிஞர் அண்ணா மறைவின் பொழுது கலைஞர் அவர்கள் எழுதிய உருக்கமான ஒரு கவிதை. மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார், அன்னை என்பார், அருள்மொழி காவலர் என்பார், அரசியல்வாதி என்பார். இவை அனைத்தும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோர் நெஞ்சத்து அன்பாலே அண்ணா என்ற ஒற்றை சொல்லால் அழைக்கட்டும் என்றே அவர் அன்னை பெயரும் தந்தார். கண்மூடி கொண்டு நீ சிந்திக்கும் பேரழகை பார்த்துள்ளேன். இன்று மண்மூடி கொண்டு உன்னை பார்க்காமல் தவிர்ப்பதென்ன கொடுமை? கொடுமைக்கு முடிவு கண்டாய், எமை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய்? எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்றாய், இதயம் தாங்க ஏதன்னா எமக்கு இதயம்? கடற்கரையில் காற்று வாங்கியது போதும் அண்ணா, எழுந்து வா எம் அண்ணா. வரமாட்டாய் வரமாட்டாய், இயற்கையின் சதி எமக்கும் தெரியும் அண்ணா. நீ இருக்கும் இடம் தேடி யான் வரும் வரையில் இரவலாக உன் இதயத்தை தந்திடு அண்ணா. நான் வரும்பொழுது கையோடு கொணர்ந்த உன் கால் மலரில் வைப்பேன் அண்ணா. நன்றி.